கோடை வெப்பம் அதிகரித்து வரும் நிலையில் தடையில்லா மின்சாரம், குடிநீர் குறித்து முதலமைச்சர் M.K.Stalin ஆலோசனை நடத்தியிருக்கிறார். குறிப்பாக இந்த ஆலோசனையின் முடிவில் 150 கோடி ரூபாய் இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சிவராமன், விவரங்கள்.
வணக்கம் எழில். தமிழகத்தில் கோடை காலத்தின் அந்த தாக்கம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் கோடையை சமாளிப்பதற்காக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வரக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் தமிழக முதல்வர் M.K.Stalin அவர்களின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இதில் கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி குடிநீர் வழங்குவது தொடர்பாகவும் அதே போன்று பல்வேறு இடங்களில் மின்சார தட்டுப்பாடும் நிலவுகிறது, இதை சமாளிப்பதற்கு குறித்தும் அந்த விரிவான ஆலோசனை கூட்டமானது இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தோமேயானால் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், அதே போன்று சென்னை மாநகராட்சியின் அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை, அதே போன்று மற்ற துறை சார்ந்த அமைச்சர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் ஒரு விரிவான ஆலோசனையை முதல்வர் M.K.Stalin அவர்கள் மேற்கொண்ட நிலையில் குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் பீக் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரை முதலும், அதே போன்று மாலை நேரத்தில் 6 மணி முதல் 9 மணி வரை அந்த பீக் ஹவர்ஸில் மின்சார விநியோகத்தினை தடையின்றி வழங்க வேண்டும். அதே போன்று பல்வேறு பகுதிகளிலும் குடிநீர் தட்டுப்பாடு என்பது நிலவுகிறது. அந்த குடிநீர் தட்டுப்பாடு உடனடியாக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றும் ஆலோசனை செய்யப்பட்டது. குறிப்பாக இது குறித்த உத்தரவினையும் அமைச்சர் KN Nehru மற்றும் ஐ பெரியசாமி உள்ளிட்ட அந்த அமைச்சர்களுக்கும் முதல்வர் M.K.Stalin உத்தரவிட்டிருக்கிறார். தற்பொழுது முதற்கட்டமாக 150 கோடி ரூபாயை ஒதுக்கி முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக வானிலை மையம் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு என்னவென்று சொன்னால், அடுத்து வரக்கூடிய ஒரு 5 நாட்களுக்கு கடுமையான வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. உள் மாவட்டங்கள், அதாவது சேலம், திருவண்ணாமலை, இந்த வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான வெப்பம் நிலவக்கூடும் என்று எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இந்த முதல்வர் அவர்களின் ஆலோசனை தற்பொழுது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலோசனையாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சென்னை மாநகராட்சி சார்பிலும் மக்கள் கூடக்கூடிய பொது இடங்களில் தண்ணீர் வசதியும் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த கோடை காலங்களில் பார்த்தோமேனால் பலருக்கும் தலை சுற்றல், மயக்கம் உள்ளிட்ட அந்த பிரச்சனைகள் வருகிறது. இதனால் சுகாதாரத்துறை சார்பிலும் ORS கரைச்சல் சுகாதாரத்துறை சார்பாக வழங்குவதற்கும் அந்த ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் ஒரு கடுமையான வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் அத்தியாவசிய தேவையின்றி மற்ற தேவைகளுக்கு காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே வர வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய மே 5 வரை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்துதான் தற்பொழுது இந்த முதல்வர் ஆலோசனையின் பின்பு முதற்கட்டமாக 150 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மிக்ஜாம் புயலுக்காக 38,000 கோடி ரூபாய் மத்திய அரசிடம் கேட்ட நிலையில் அதற்கும் தற்பொழுது 276 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கி வந்து பார்த்தோமேனால் மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.